சென்னையை அடுத்த திருநீர்மலை ரங்கநாத பெருமாள் கோவில் சித்திரை தேர் திருவிழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். சென்னையை அடுத்த திருநீர்மலை ரங்கநாத பெருமாள் கோவில் சித்திரை மாத திருவிழா நடைபெறுகின்றது. இன்று திருத்தேர் அலங்காரம் செய்யப்பட்ட நிலையில் ரங்கநாத பெருமாள், பூதேவி, ஸ்ரீதேவி சமேத திருத்தேரில் வலம் வந்தனர். காலையில் புறப்பட்ட தேர் திருநீர்மலையை சுற்றி வலம் வர கோவிந்தா கோவிந்தா கோஷங்களுடன் பெண்கள் உள்ளிட்ட பக்தர்கள் வடம் பிடித்து தேரை இழுத்துச் சென்றனர். வழிநெடுகிலும் வெயில் தாக்கத்தை போக்க தண்ணீரை சாலையில் ஊற்றி குளிர்வித்தும் பக்தர்களுக்கு நீர்மோர், குளிர்பானம், உணவுகள் ஆங்காங்கே உபயதாரர்கள் வழங்கினர். திருத்தேர் திருவிழாவை முன்னிட்டு 20ஆம் ஆண்டாக காலை, மதியம், மாலை என்று 3 வேளையும் 8000 பேருக்கு பம்மலை சேர்ந்த Naresh agencies R Purushothaman, Ganesh construction R Chockalingam ஆகியோர் கூட்டாக அன்னதானத்தை வழங்கினர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.